மகர ராசிக்கான இந்த வார பலன்களோட ஒரு சுருக்கமான பார்வை இது. உங்க எண்ணங்கள் பல பக்கம் போனாலும் நீங்க ரொம்ப நிலையா இருப்பீங்க. அது மட்டும் இல்ல, இந்த வாரம் உங்களுக்கு சில நல்ல புது கனெக்ஷன்ஸ் கிடைக்க போகுது. சரி, இந்த நிலைத்தன்மை உங்களுக்கு எங்கெல்லாம் கை கொடுக்கும்னு பார்க்கலாமா? முதல்ல உங்க உறவுகள். இந்த வாரம் உங்க சொந்த பந்தங்கள் கிட்ட பேசும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. ஏன்னா சின்ன சின்ன தப்ப புரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்கு. அதனால வார்த்தைகளை கவனமா பயன்படுத்துங்க. ரெண்டாவது, உங்க தொழில். நீங்க தொழில் செஞ்சா நல்ல லாபம் பார்க்கறதுக்கு இந்த வாரம் கொஞ்சம் நேரம் காலம் பார்க்காம உழைக்க வேண்டியிருக்கும். ஆபீஸ் போறவங்களுக்கு வேலை சும்மா கொஞ்சம் அதிகமாகலாம். ஆனா அதுக்கேத்த நல்ல பலன் உங்களுக்கு நிச்சயம் உண்டு. சோ கவலே வேண்டாம். கடைசியா உங்க ஆரோக்கியம். பாருங்க, லேசான மன உளைச்சல், தலைவலி வர வாய்ப்பு இருக்கு. ஆனா பயப்பட வேண்டாம். சரியான மருத்துவ கவனிப்புல எல்லாம் சரியாயிடும். ஒரு சின்ன பரிகாரமா கோவிலுக்கு அபிஷேக பொருட்கள் தர்றதும், முடிஞ்சா ஒரு நாலு பேருக்கு அன்னதானம் செய்யறதும் ரொம்ப நல்லது. சுருக்கமா சொல்லணும்னா, இந்த வாரம் உங்க கடின உழைப்பும் கவனமும் சேர்ந்தா உங்களுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்க போகுது.